Hello viewers, welcome to channel. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குட்டி கதை பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டுக்குள்ளே ரெண்டு நண்பர்கள், அதாவது ரெண்டு குருவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் குருவி இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் குருவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முடிவு பண்ணுறாங்க, நம்ம வந்து ஊர் சுற்றும் பறவையாக மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் வந்து காலையிலேயே போய் ஊரெல்லாம் சுற்றுறதுக்கு போகிறாங்க. ஸோ இது போல் ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாலையில் வந்து வீடு திரும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வந்து போகும்போது போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை ஜோராக கொட்டுது. ஸோ இப்படி மழை வந்து ஜோன்னு கொட்டவே இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, பக்கத்தில் வந்து ஏதாவது தங்கறதுக்கு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடு வந்து தென்பட்டுச்சு. ஸோ இந்த ரெண்டு கூடு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ரெண்டு குருவிகள் கட்டின கூடு தான் அந்த ரெண்டு கூடு. ஸோ அப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போய் தங்குற நேரத்தில் அந்த கூட்டுடைய சொந்தக்கார குருவிகள் ரெண்டு பேருமே அந்த கூட்டில் இல்லை. ஸோ அதனால இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் குருவிக்குமே வந்து ரொம்ப வசதியாக போச்சு போய் தங்குறதுக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் குருவியுமே வந்து மழை வேற ஜோனு கொட்டுது. ஸோ அதனால போய் அந்த கூட்டில் போய் தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே போய் தங்குறாங்க. ஸோ இவங்க தங்கி கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு கூட்டுடைய சொந்தக்கார குருவிகள் வராங்க. வந்துட்டு இதில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு கூட்டோட சொந்தக்கார குருவி வந்து இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் குருவியில் ஒரு ஃப்ரெ அதாவது ஒரு குருவி வந்து தங்கியிருந்த கூட்டுக்குள்ளே போய் இந்த ஒரு கூட்டுடைய சொந்தக்கார குருவி வந்து அந்த குருவி கிட்ட கேட்குது, இது என்னுடைய கூடு, நீ வந்து வெளியே வந்துரு, ஏன்னா வந்து இது நான் கட்டின கூடு, நான் தான் தங்குறேன், நீ வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழைக்காக இந்த கூட்டுக்குள்ளே வந்திருந்த இந்த குருவியுமே வந்து சரி சரி நீ சொல்கிறதான் கரெக்டு தான், இது உன்னுடைய கூடு, உன்னுடைய கூட்டில் நான் தங்குறது இது சரியில்லை, தப்பு, நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குருவியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொந்தக்கார குருவி சொன்ன கூட்டுடைய சொந்தக்கார குருவி சொன்னோடனே சரின்னு சொல்லிடுது. இந்த மழைக்காக கூட்டுக்கு கூட்டுக்கு வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அந்த குருவியை பார்த்த உடனே இந்த சொ கூட்டுடைய சொந்தக்கார குருவிக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா வந்து சொன்ன வந்து கூடு இது என்னுடைய கூடு, வெளியே வந்துடு அப்படின்னு சொன்ன உடனே வெளியே வந்துருச்சு இல்லையா, அதுவும் வந்து ரொம்ப நியாயமாக வேற பேச்சு. ஸோ அதனால இந்த கூட்டுடைய சொந்தக்கார குருவிக்கு இந்த மழைக்காக கூட்டுக்கு வந்த குருவியை பார்த்து ரொம்ப பாவமாக இருக்குது. அதனால என்ன பண்ணுது அப்படின்னா, சரி நீ பரவாயில்ல, மழை வேற ஜோனு கொட்டுது, நீ நேரத்துக்கு எங்கே போவ, நீ அதனால வந்து என் கூட்டிலேயே தங்கிக்கோ, நம்ம ரெண்டு பேருமே வந்து இந்த ஒரே கூட்டிலேயே தங்கிக்கலாம், மழை நிற்கிற வரைக்கும், மழை நின்ற பிறகே நீ வந்து இந்த கூட்டை விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டுடைய சொந்தக்கார குருவி வந்து பார்த்தீங்கன்னா மழைக்காக கூட்டுக்கு கூட்டுக்கு வந்த குருவி கிட்ட சொல்லுது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குருவிகளுமே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு குருவியுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழையில நனையாம ரெண்டு பேருமே ஒன்றா ஒற்றுமையாக இந்த கூட்டுக்குள்ளே இருக்காங்க. இப்போ இன்னொரு ஒரு கூடு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கூட்டில் மழைக்காக கூட்டுக்கு வந்து இன்னொரு ஒரு குருவி இருக்குது. ஏன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் குருவி தானே அந்த ரெண்டு கூட்டில் இருக்காங்க. ஸோ அதில் இன்னொரு ஒரு குருவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டில் இன்னொரு கூட்டில் தங்கியிருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கூட்டுடைய சொந்தக்கார குருவி வந்து இந்த குருவி கிட்ட கேட்குது, அதாவது மழைக்காக வந்து இன்னொரு ஒரு குருவி கிட்ட, இது வந்து என்னுடைய கூடு, வெளியே வா அப்படின்னு சொல்லும்போது அந்த குருவி என்ன பண்ணுது அப்படின்னா, என்னாலாம் வர முடியாது, நான் தான் வந்து இவ்வளோ நேரம் இங்கே இருந்தேன், அது மட்டும் இல்லாமல் மழை வேற ஜோனு கொட்டுது, என்னாலாம் வெளியெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே இப்போ இந்த ரெண்டு குருவிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாகுது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சண்டை போடுறாங்க. கூட்டுடைய சொந்தக்கார குருவி என்னடானா லைக் இன்னொரு கூட்டோடைய சொந்தக்கார குருவி வந்து இல்லை இல்லை இது என் வீடு, நீ வெளியே வரணும்னு சொல்லி, இன்னொரு இன்னொரு குருவி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அதெல்லாம் வர முடியும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக சண்டை நடக்குது. ஸோ அப்புறமா என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்குள்ளே மழை பெஞ்சு மழையே வந்து பார்த்தீங்கன்னா நின்றவே நின்றுச்சு. பட் அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட சண்டை நிற்கவே கிடையாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டவங்க போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மழையில நனைஞ்சிட்டாங்க. மழையில நனைஞ்சு ஆனால் மழையை கூட நின்றுருச்சு. பட் இவங்க சண்டை வந்து நிற்கவே இல்லை. ஆனால் இந்த பக்கம் விட்டு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, ரெண்டு குருவி விட்டு கொடுத்து ரெண்டு பேரும் வந்து ஒன்றாவே கூட்டுக்குள்ளே இருந்தாங்க பார்த்தீங்களா. அந்த ரெண்டு குருவியுமே வந்து பார்த்தீங்கன்னா மழையிலையும் நனையில, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தாங்க அந்த மழை நிற்கிற வரைக்குமே, நின்ற பிறகுமே. ஆனால் வந்து இந்த ரெண்டு சண்டை போட்ட குருவிகள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது விட்டு கொடுக்காம சண்டை போட்ட குருவிகள் வந்து பார்த்தீங்கன்னா மழையிலையும் நனைஞ்சாங்க. மழை நின்ற பிறகே அவங்களுக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கல. ஏன்னா வந்து மழையிலையும் சண்டை தான் போட்டிருந்தாங்க, மழையில நனைஞ்சிக்கிட்டு. மழை நின்ற பிறகே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சண்டை தான் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிம்மதி அப்படின்றது ஒன்று கிடைக்கவே இல்லை. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதை முடியுது. பட் இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம எப்போவுமே வந்து விட்டு கொடுத்தோம் அப்படின்னா வந்து நம்ம சந்தோஷமாக ஹாப்பியாக ஜாலியாக இருக்கலாம் அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த காலமாக இருந்தாலும் சரி, இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா மழைக்காலம், பட் நம்ம லைஃப்லன்னு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா ஒரு கஷ்ட காலமாக இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து ஒரு சந்தோஷ காலமாக இருந்தாலும் சரி, நம்ம விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே சந்தோஷம் நீடிச்சிட்டே இருக்கும் அப்படின்றது தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த கதைக்கு ரிலேட்டடாக உங்கள் லைஃப்பில் ஏதாவது நடந்திருக்கா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நீங்கள் விட்டு கொடுத்துருப்பீங்க, அதனால உங்களுக்கு ஏதாவது சந்தோஷம் கிடைச்சிருக்கலாம். ஸோ அது போல் இன்சிடென்ட் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருந்தா அது கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட வந்து பார்த்தீங்கன்னா இது போல் நிறைய குட்டி கதை உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ அடுத்த ஒரு குட்டி கதையில நான் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா.